வணக்கம் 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 என் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும். மீண்டும் உங்களோடு பேசுவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். பார்த்தேன், படித்தேன், பிடித்தது. அதை நான் மீண்டும் பதிவோடு உங்களோடு சந்திக்கின்றேன். அப்பாவும் அம்மாவின் PERSONAL SPACE ம் PRIVACY யும். பாஸ்கர் வெளியிலிருந்து வீட்டினுள் நுழைந்து கொண்டு இருந்தான். இந்த USA குளிருக்குள்ள ஒரு காப்பி குடிக்கலாம் என நினைத்தான். ஆனால் அவன் மனைவி மாலா யாரிடமோ போனில் கோபமாக பேசிக்கொண்டு இருந்தாள். வாசலில் இருந்து கிச்சனை பார்த்தவன் அவன் அம்மாவிடம் சைகையில் என்ன என்று கேட்க, அம்மா நான் இல்லை என்று சைகையிலேயே சொன்னாள். அப்பாடா என்று இருந்தது பாஸ்கருக்கு. மாமியார் மருமகள் பிரச்சனை இல்லை, வேறு என்னவா இருக்கும் என யோசித்த அவன் சோபாவில் அமரவும் மாலா உள்ளே வந்து மொபைல் போனை சோபா மேல் எறிந்து விட்டு சரியாக இருந்தது. புருவத்தை உயர்த்தி பார்த்த அவனை, ஏன் வாயை திறந்து என்னாவது கேட்க மாட்டீங்களா என்று சாடினாள். ஏதாவது முக்கியமா இருந்தா நீ ஏன் சொல்லுவாயே, அதுதான் வெயிட்டிங் என்றான். அவளுடைய கண் கிச்சினை தாவியது. ஓ, அம்மா இருக்கா, அதனால சொல்ல யோசிக்கிறான் போல என்று நினைத்த அவன், அம்மா நீ போய் படுங்கோ, போங்கம்மா, ஸ்ரீநாத் தூங்கி கொண்டிருக்கிறான், போய் பாருங்கோ அம்மா என்றதும் அம்மா அவனை பார்த்து சிரித்து கொண்டு நகர்ந்தாள். சரி, அம்மா போயிட்டா, சொல்லு என்ன பிரச்சனை? எப்படி சொல்லுவது? எனக்கு சொல்றதுக்கு வெக்க மாட்டமில்ல, கேவலமாம் இருக்குது. அப்படி யார்கிட்ட பேசின? எங்க அம்மா வந்து? அவன் நிமிர்ந்தான். இதோ பார், வாய்க்கு வந்ததை பேசாத, என்ன வேண்டாலும் கரெக்டா சொல்லு. அடுத்த மாதம் உங்க அம்மா இந்தியாவுக்கு போறாங்க, அதனால எங்க அம்மாவை அப்பாவை இங்க வர சொல்லி ஃபோன் பண்ணினேன்.
சரி, அதுக்கு நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ற மாதிரி என்ன சொன்னாங்க, அதை முதல்ல சொல்லு. எங்க அம்மாவுக்கு எத்தனை வயசு தெரியுமே உங்களுக்கு? ஒரு 68 இருக்கும். அப்பாவுக்கு 74 இருக்கும். சரி, விஷயத்துக்கு வா. எனக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு சொல்றதுக்கு. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இனிமே கொஞ்சம் பிரைவேசி வேணுமாம், PERSONAL ஸ்பேஸும் வேணுமாம். பேரன் பேத்தியோட சந்தோஷமா இருக்கிற என்று யோசிக்கிற இந்த வயசுல, வயதான காலத்துல PERSONAL ஸ்பேஸும் பிரைவேசியும் வேணும் என்று அவங்க சொல்றத உட்கார்ந்துகிட்டு சொல்றாங்க. எனக்கு வெக்கமா அசிங்கமா இருக்கு. சரி, ஓகே ஓகே விடு, நான் நெக்ஸ்ட் வீக் உங்க அம்மா கிட்ட பேசுறேன், அதுவரை அமைதியாயிரு என்று சொன்ன அவன் தன் இன்லோஸை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான்.
ஐம்பதிலும் ஆசை வரும்,
அருமையான மனிதர்கள் என்னாச்சு?
ஆசையுடன் பாசம் வரும்.
சரி, அடுத்த வாரம் பேசுவோம், அதுவரை வெயிட் பண்ணுவோம் என்று முடிவு செய்தான்.
இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தான் அம்மா. ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும். இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தான் அம்மா. ஐம்பதிலும் ஆசை வரும். என்றென்றும் 16 போலே இருப்பது உன்மேனியே. என்றென்றும் 16 போலே இருப்பது உன்மேனியே. வீடு வரும் போது ஓடி வரும் மாது நினைவில் இன்னும் நிற்கின்றாள். ஆறு சுவை செய்தாள், அருகிருந்து தந்தாள், அன்பு மிக்க தாயாகின்றாள். ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும். இதில் அந்தரங்கம் கிடையாதம்மா. நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தான் அம்மா.
அன்று சண்டே மாலாவை அழைத்த அவன், இதோ பேர் உங்கள் அம்மா அப்பாவோட பேச போகிறேன், நான் ஃபோனை ஸ்பீக்கர் ஃபோன்லாம் போட போகிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப் செய்யும் வரை நீ எதுவும் பேசக்கூடாது என்று சொல்லிவிட்டு பாஸ்கர் மாலாவின் அம்மாவுக்கு கோல் செய்தான். ஹலோ ஹலோ மாப்பிள்ளை, எப்படி இருக்கிறீங்க? குழந்தை எப்படி இருக்கிறாங்க? மாலா எப்படி இருக்கிறா? மாலா என் மேல கோபமா இருக்கிறாளே மாப்பிள்ளை. இல்லையம்மா, என்ன விஷயம்? ஏன் அவளுக்கு கோபம்? இல்லை மாப்பிள்ளை, என்னையும் அப்பாவையும் யூஎஸ்ஏ கிளம்பி வர சொன்னா, நான் இப்போ வரையிலன்னு சொல்லி காரணத்தை சொன்னேன். கோபத்தில் பூனை கட் பண்ணிட்டு வச்சுட்டான். நீங்கள் என்ன மாப்பிள்ளைங்கிறது மேலா என் பிள்ளை மாதிரி, அதனால என் மனசில் உள்ளதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். தப்பு இருந்தால் மன்னிச்சுடுங்க. ஏன் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்கம்மா, சொல்லுங்க. நான் கல்யாணமாகி வரும்போது எனக்கு வயசு 21. உங்கள் மாமாவுக்கு 2 தங்கைகள், மூளை வளர்ச்சி இல்லாத அவரை விட 2 வயது குறைந்த தம்பி, மாமிமார் மாமனார். நானும் பேங்கில் தான் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். 2 நாத்தனார் கல்யாணம், அவர்கள் இருவருக்கும் இரண்டு இரண்டு குழந்தைகள் பிரசவம். அதை விட மூளை வளர்ச்சி இல்லாத மச்சினர், அவனுக்கு தேவையான அனைத்தும் நான் தான் செய்ய வேண்டும் என்று பிடிவாதம் பிடிப்பான். மாமியார் மாமனார் இருவரும் வயசு ஆக ஆக அவர்களுக்கு எல்லாம் கையில் கொண்டு கொடுக்க வேண்டும். இதற்கிடையில எனக்கு 2 பிரசவம், குழந்தைகள் வளர்ப்பு, பெரியவள் மாலாவின் கல்யாணத்துக்கு சின்னவனின் படிப்பு, அவனின் கல்யாணம், மாலாவுக்கு பிரசவம், சின்னவனுக்கு பிரசவம், மாமியார் மாமனார் மச்சினன் இறப்புன்னு. அத்துடன் இத்தனை விஷயங்கள் எல்லாம் செய்து முடிப்பதற்குள் ஏற்பட்ட பண பிரச்சனை வேற. என்னுடைய 47 வருட கல்யாண வாழ்க்கையில போன 6 மாதம் முன்னால் வர இப்படித்தான் நடந்தது.
எனக்கு பிடிக்கும் என்பது அவரோ, அவருக்கு என்ன பிடிக்கும் என்பதை நானோ யோசிக்காமல் குடும்பத்தில் எல்லோருக்கும் பிடித்ததை எங்களுக்கு பிடித்ததாக ஏற்றுக்கொண்டு இத்தனை நாள் வாழ்ந்திருக்கிறோம். நானும் என் கணவரும் என்ன பிடிக்கும், என்ன விருப்பம் சாப்பிடுவேன் என்று எதுவுமே யோசிக்காமல் மற்ற எல்லோரையும் நினைத்து தான் எல்லாம் செய்வோம். இந்த 6 மாதங்களாகத்தான் நாங்கள் நிறைய யோசிக்க ஆரம்பித்தோம். இப்போது பணம் என்பதும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதுவரை பென்ஷன் இல்லை, தேவைக்கு அதிகமாகவே இருக்குது. இந்த 6 மாதத்தில் தான் நாங்கள் தனி குடித்தனமாக இருக்கிறோம். காலையில் எழுந்திருக்கும் அப்பா பால் வாங்கி வந்தால் நான் அவருக்கு பிடித்த மாதிரி காப்பி போட்டு அருகிலிருந்து ஆத்தி குடிப்பேன். நான் வீடு பெருக்கினால் அப்பா துடைப்பார். நான் சமைக்க அவர் காய்கறி நறுக்கி கொடுப்பார். மதியம் லஞ்ச் சுட சுட 2 பேரும் சேர்ந்து உட்கார்ந்து பழைய கதைகளை ரசித்து பேசி சாப்பிடுவது வழக்கமானது. ஈவினிங் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு பிரசாதம் சாப்பிட்டு கோவிலில் பிரசாரத்தில் உட்கார்ந்து பேசி முடித்து ஆத்துக்கு வருவோம். 8 மணி ஆகிவிடும். இரவில் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு தூங்குகிறோம். ஏனோ பயம், நாளை விடியலில் யார் இருப்போம் என்ற உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை. இனி எத்தனை வருஷம் இருவரும் சேர்ந்து வாழ விட போகிறார் அந்த கடவுள் என்று தெரியவில்லை. அதில் ஒரு நாள் கூட இந்த சந்தோஷத்தை மிஸ் பண்ணிவிடக் கூடாது என்று நினைக்கிறோம். 24 20களில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டிய இந்த ஆத்ம வாழ்க்கையத்தால் நான் அவளிடம் பிரவேசிய பர்சனல் பேசும் என்று சொன்னேன். அவள் அதை வேறு விதமாக அவள் வயதிற்கேற்ப கற்பனை செய்து போட்டாள். சத்தியமா மாப்பிள்ள, இப்பதான் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து வாழ்றோம். வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருக்கிறோம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சந்தோஷமா இருக்கின்றோம். இது இது தப்பா மாப்பிள்ள?
ஐயோ, நிச்சயமாக தப்பில்லை. Wish you both happy married அம்மா.
மாப்பிள்ளை ஃபோனை வச்சிடாதீங்கோ. உங்களுக்கு இப்போ நாங்கள் இல்லாமல் சமாளிக்க முடியாதென்றால் சொல்லுங்கள், நிச்சயமாக கிளம்பி வருகிறோம். மாலாவிடம் சொல்லுங்கள்
என்று சொல்லவும், அம்மா எதை பற்றியும் கவலைப்படாதீங்கோ, உங்கள் பொண்ணு கிட்ட பேசி நான் புரிய வைக்கிறேன், பாய் அம்மா என்று சொல்லி போனை வைத்தான் பாஸ்கர். மாலாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது.
நான் தப்பு பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணி 6 வருஷம் குழந்தை வேண்டாம் என்று இருந்தோம். நீங்கள் அந்த 6 வருஷத்தில் எத்தனை கன்றி என்னை கூட்டி போயிருப்பீர்கள், எத்தனை சந்தோஷமாக இருந்தோம். பாவம் பாவம் அம்மா அப்பா அவர்கள் என் திருமணத்திற்கு முன் எங்கும் போனதில்லை. இருவரும் சேர்ந்து உட்கார்ந்து பேசி கூட நான் பார்த்தது கிடையாது. அம்மா அவளுக்காக எதுவும் செய்தது கொள்ளவும் இல்லை, எங்களிடம் எதுவும் எதிர்பார்த்ததும் இல்லை. அவளிடம் தாய்மையை மட்டுமே எதிர்பார்த்து நான் அவளுக்குள் ஒரு பெண்மை இருந்ததை, வருடமாக ஏக்கத்தில் இருந்ததை புரிந்து கொள்ளவில்லை. கணவன் மனைவி பிரவேசி PERSONAL SPACE எல்லாவற்றையும் மூன்றாம் தரப்பு கற்பனையில் செய்து என்னை என்னாலேயே மன்னிக்க முடியல. ப்ளீஸ் அம்மாவுக்கு போன் பண்ணுங்க, அம்மாவுக்கு போன் பண்ணுங்கோ
என்றாள். போன் எடுத்த அவள்,
அம்மா அம்மா என்ன மன்னிச்சு விடுங்கோ, நான் உங்க மனசை காயப்படுத்தி விட்டேன், ரொம்ப சாரி அம்மா, சாரி அம்மா. நீயும் அப்பாவும் சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் உனக்கு அப்பாவது உங்கள் வாழ்க்கையில் போர் அடிச்சேன்னா ஒரு ஃபோன் பண்ணம்மா, டிக்கெட் அனுப்பி விடுறேன், இங்கே வந்து உங்கள் பேரனோட சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு no more disturb from our side married லைஃப்பில் PERSONAL SPACE and ப்ரைவேசிக்கு உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சு கொண்டேன். ஹாப்பி மேரிட் லைஃப் அம்மா
என்று போன் வைத்த அவள்,
எங்க உங்கள் அம்மாவுக்கு டிக்கெட்டை எடுங்க, மாமாவை விட்டு 5 மாதம் அவங்கள பிரித்து இங்கே வச்சு இருக்கோம்
எனவும், என் அம்மா ஓடி வந்து மாலாவின் கையை பிடித்து thanks சொன்னாள். மாமியார் கண்களில் அந்த ஏக்கத்தை பார்த்தாள் மாலா. இனி தங்கள் சுயநலத்திற்காக பெரியவர்கள் யாரையும் பிரிப்பது இல்லை, அவர்கள் தனிமைக்கு இடைஞ்சல் கொடுக்க போவதுமில்லை என முடிவு செய்து கொண்டாள். ஆம், இனி PERSONAL SPACE and PRIVACY என்ற வார்த்தைகள் அவர்களுக்கு வேறு அர்த்தம், இவர்களுக்கு வேறு அர்த்தம். மீண்டும் சந்திப்போம். இது ஆர் மோகன். நன்றி.
ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை கொண்டான். ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை கொண்டான்.
அவன் வேண்டும் வேண்டும் என்றான், அவள் நாளை நாளை என்றாள். அவன் வேண்டும் வேண்டும் என்றான், அவள் நாளை நாளை என்றாள்.
இதை காணாது நீ இன்றி தீராதென்றான்.
ஒரு ராஜா ராணியிடம்
வெகு நாளாக ஆசை கொண்டான். செந்நிறத்து பூச்சரமோ எழுதும் சித்திரத்து தேன் குளமோ. செந்நிறத்து பூச்சரமோ எழுதும் சித்திரத்து தேன் குளமோ.
மன்னர் என்ன மாநிறமோ பேசும் மந்திரங்கள் யாரிடமோ? மன்னர் என்ன மாநிறமோ பேசும் மந்திரங்கள் யாரிடமோ?
ஆசையுள்ள மேனியிலும் ஒரு பக்கம் அச்சம் உள்ள மான்யினமோ.
நாடு விட்டு நாடு வந்தால் பெண்மை நாணமின்றி போய்விடுமோ?
ஒரு ராஜா ராணியிடம் வெகு நாளாக ஆசை கொண்டார்.
ஓடம் பொன்னோடம் இது உன்னோடும் என்னோடும் ஓடும்.
ஓடட்டும் ஓடமெல்ல, இனி என் வாழ்வு உன்னோடு ஓடும்.
ஓடம் பொன்னோடம் இது உன்னோடும் என்னோடும் ஓடும்.
ஓடட்டும் ஓடமெல்ல, இனி என் வாழ்வு உன்னோடு ஓடும்.
விருந்தும் மருந்தும் உன் கண்ணல்லவா,
இருந்தும் மறைத்தேன் நான் பெண்ணல்லவா?
விருந்தும் மருந்தும் உன் கண்ணல்லவா,
இருந்தும் மறைத்தேன் நான் பெண்ணல்லவா?
நாளை என் வானத்தில் தேவி நீ.
மாதத்தில் ஓர் நாள் தான் பௌர்ணமி.
போகட்டும் போக போக இந்த பொன்னூஞ்சல் என் நெஞ்சில் ஆடும்.
ஒரு ராஜா ராணியிடம்
வெகு நாளாக ஆசை கொண்டார்.
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம். I love you.
நான் ஒரு தேனி நீ ஒரு ரோஜா, I love you.
காலம் நம்மை தேடுகின்றது வா வா வா.
காதல் தெய்வம் பாடுகின்றது வா வா வா. ஆல்ப்ஸ் மலையின் சிகரத்தில், அழகிய ரைன் நதி ஓரத்தில், மாலை பொழுதின் சாரத்தில் மயங்கித் திரிவோம் பறவைகள் போல்.
மஞ்சள் மலரால் ஆடை பின்னுவோம் வா வா வா.
வாழ்வே வாகன ஆணை போடுவோம் வா வா வா.
வெள்ளிய மேகம் துள்ளி எழுந்து அள்ளி வழங்கும் வெள்ளை பூவில் புதுவிதமான சடுகுடு விளையாட்டு.
விட்டு விடாமல் கட்டி அணைத்து தொட்டது பாதி பட்டது பாதி விதவிதமான ஜோடிகள் விளையாட்டு. இது காதலில் ஒரு ரகமோ, இங்கு காதலர் அறிமுகமோ.
இது காதலில் ஒரு ரகமோ, இங்கு காதலர் அறிமுகமோ. இந்த பூமெத்தை பனியிட்ட பஞ்சு மெத்தையோ,
இந்த பூமிக்கு அவனிட்ட பட்டு சட்டையோ,
சித்திரம் போல் ஒரு முத்திரையிட்டாரோ,
சேர்ந்து கழித்திட கட்டளையிட்டானோ,
இன்பத்தேனிடையாடும் தேவதை போல ஆடிட வைத்தாரோ.
இந்த நேரத்தில் எது சுகமோ,
இதழ் ஓரத்தில் பரவசமோ,
இந்த நேரத்தில் எது சுகமோ,
இதழ் ஓரத்தில் பரவசமோ.